Sri Chakram Bakthi channel மெய்யன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட சரவணாமிர்தம் பணிந்து வணங்கி பேசுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். திருநீரின் மகிமை, விபூதியின் மகிமை. சின்னஞ்சிறிய அழகிய கிராமம், ஊர் துவக்கத்திலேயே ஒரு ஆலமரம், அதனை ஒட்டி அது கண்மாய் ஏரி ஏரி வழிந்து ஓடக்கூடிய ஒரு செல்லும் பாதை, அதனைத் தொடர்ந்து சிறிய ஒரு மாரியம்மன் ஆலயம், அதைத் தொடர்ந்து கிழக்கும் மேற்குமாக ஒரு நெடுஞ்சாலை, குறுஞ்சாலை, இப்படியாக அந்த கிராமத்தில் ஒரு ஐநூறு வீடுகளுக்கும் குறைவாக மஞ்சு வீடு, ஓட்டு வீடு இப்படியாக இருந்து கொண்டிருக்கிறது. அங்கு தனசேகரன் என்கின்ற ஒரு வயோதிகர், முத்துலட்சுமி என்கின்ற ஒரு அம்மா, இவர்கள் இருவருக்கும் பிறந்தவன் கோபால் என்கின்ற ஒரு மகன். அவன் தாய் தந்தையருக்கு அடங்க மாட்டான், சொன்ன பேச்சு கேட்க மாட்டான். ஊரில் இருக்கின்ற அத்தனை போக்கிரி துஷ்டர்களுடைய சவகாசம் தான் இவனுக்கு அதிகமாக இருக்கும். இவருடைய தந்தையார் நிறைய முறை அழைத்து, மகனே நீ இப்படியே இருந்தால் எப்படி இருப்பாய், இன்னும் வாழ்க்கை நிறைய இருக்கிறதே, என் வாழ்க்கை முடிய போகிறது, நீ ஏன் இப்படி இருக்கிறாய், நெற்றி நிறைய விபூதி வை, நீரில்லா நெற்றிப்பாழ், ஆலயம் இல்லாத ஊர்பாழ், ஆறு இல்லாத ஊர்பாழ், இப்படியெல்லாம் இருக்கிறது. நெற்றி நிறைய திருநீர் அணிந்து இருந்தால் சிவனே உன்னிடமிருந்து உன்னை காப்பார், அவரே நீயாக இருப்பாய் என்று பலமுறை கூறியும் தந்தை சொல் நாம் ஏன் கேட்க வேண்டும், தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று அம்மா அவர்கள் கூறி அழுது தொழுது, மகனே அப்பா பேச்சை கேள் என்று கூறியும் கூட இவன் யாரு யாதொரு பேச்சையும் கேட்கவில்லை. ஆக இவன் எப்படி திருந்தது என்று மனக்கவலையிலேயே அவருடைய தாய் தந்தையார் மிகவும் வருத்தமுற்று எந்த நிலையும் கொள்ளாமல் தனக்கு பின்னால் தன் மகன் எப்படி இருப்பானோ என்று வருந்தி வருந்தி கவலைப்பட்டு கொண்டிருந்தார்கள். இதற்கு அடுத்து ஒரு பக்கத்து தெருவில் ஒரு குயவன், அவருடைய வேலையை என்னவென்று பார்த்தால் மண்பானைகளை செய்வது, ஏரிக்கரைக்கு செல்வது மற்றும் களிமண் நிறைந்த இடங்களுக்கு சென்று அந்த களிமண்ணை சேகரித்து மண்பாண்டங்களை செய்து இறைவனுக்கும் வழங்குவார், விற்பனையும் செய்வார். வாழ்வாதாரத்திற்காக அந்த தொழிலை செய்து வந்திருந்தார். அப்பொழுது அவர் எப்பொழுதுமே நெற்றி நிறைய விபூதியும் கழுத்து நிறைய ருத்ராட்ச கொட்டையும் அணிந்திருப்பார். ஆக இவருக்கு வந்து இவர் கூப்பிடுவார், ஏ மகனே, நீதான் நெற்றி நிறைய விபூதி அணியவில்லை, அங்கு பக்கத்து தெருவில் அந்த குயவனார் நெற்றி நிறைய விபூதி அணிந்திருக்கிறார், உன்னால் அணிய முடியாவிட்டால் கூட விபூதி அணிந்தவர்களை சென்று சந்தித்து பார்த்து விட்டு வந்து அதன் பிறகு காலை கடன்களை செய், உணவு உண், மற்ற வேலையை உன்னுடைய அன்றாட பணிகளை செய். சரி, இது ஒன்றும் பரவாயில்லையே, ஒன்றும் சுலபமாக தான் இருக்க, இது நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவார், நேராக போயிட்டு எந்த வேலை எப்படி இருந்தாலும் காலையில் எழுந்த உடனே அந்த குயவனாரை போய் பார்ப்பான். என்னப்பா தம்பி என்ன வேணும் அப்படின்னு அவர் கேட்பார். எனக்கு ஒன்றும் வேண்டாம், விபூதி வச்ச முகத்தை பார்த்துட்டு வந்தால் நல்லது அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னார், அவருக்காக வேண்டி உன்னை பார்த்துட்டு போகிறேன். அது என்னடா நீயே விபூதி வச்சுக்க, நல்லா தானே இருக்கும். அதெல்லாம் யாருப்பா வைக்கிறது? அவர் என்ன சொன்னார், விபூதி வச்ச முகத்தை பார்த்துட்டு வாரினாரு, அதெல்லாம் உன்னை வந்து பார்த்துட்டு போகிறேன். சரி சரி, ரொம்ப சந்தோஷம், நல்லா இருப்பா நல்லா இருப்பா, தினம் சிவாலயங்களுக்கு போயிட்டு வா, முருகா முருகான்னு சொல்லு, உனக்கு என்ன சாமி பிடிக்குமோ அந்த சாமி பேர் சொல்லு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்யா, உன்னை பார்த்தாலே போதும் எங்கள் அப்பா சொன்னார், அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லுவான். இப்படியே நாட்கள் மாதங்களாக மாதங்கள் ஆண்டுகளாக சென்று கொண்டிருந்தது. ஆனாலும் அவனுடைய அன்றாட பணியாக இந்த நீரிட்டவரை யாராவது ஒருவரை சந்தித்து விட்டு தான் உணவே உண்ணுவான். இப்படி இருக்கின்ற காலத்தில் இவனுக்கும் இளைஞர் பருவம் வந்தது. அதற்கும் பிறகு திருமணமானது, எல்லாம் நடந்தது. அன்றைக்கு பார்த்து ஒரு நாள் நீரணிந்த முகத்தை உடையவர்கள் யாருமே வரவில்லை. பத்தாச்சு பதினொன்றாச்சு, இவருக்கு பசி ஆயிடுச்சு. பக்கத்து நேரம் அவங்க வீட்டுக்கு போனான். எங்க அந்த குயவனார்? அவரு அங்கே போயிருக்காரு, போய் பாரு, மண் தோண்டி வந்து வருது, மண் தோண்டி வந்து சேர்த்துக்கு அங்கே போயிருக்கார். அப்படியா, எங்கே? அந்த இடத்துக்கு போ, அந்த குளக்கரையில் இருக்கார் பார். வேகம் ஓட்டமும் நடையுமா, பசி ஒரு பக்கம் வயிற்ற கழுது ஓடுறா ஓடிடுறா. மேலே மேல் கரையில் நிற்கிறான். இவன் கீழே வந்து கடப்பாரை எடுத்து நங்கு நங்குன்னு குத்திட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு சவுண்டு, வித்தியாசமாக ஒரு சவுண்டு கேட்க, பூமியிலிருந்து ஒரு மண் கலையம், இரும்பு கலையம், அது உள்ள நிறைய தங்க காசுகள் இருந்தது. அவர் ஒரு குடம் எடுத்து மேலே எடுத்து வச்சா அந்த குயவனார். இவன் அந்த நேரம் பார்த்து மேலேருந்து வந்தான். நான் ஐயோ, பூமியிலேருந்து கிடைக்கிற பொருள் வந்து யாரும் பார்க்காம தான் நமக்கே சொந்தமாயிடுமேன்ட்டு அந்த குயவனார் நினைக்கிறார். இவன் மேலேருந்து வந்தவன் என்ன பண்ணான், அங்கேருந்து பார்த்துட்டு ஆ நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு ஒரே ஓட்டம் ஓடி வந்தான். நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். ஒரு குயவனாருக்கு பயம் ஆகிப்போச்சு. இதனால பூமிக்கு அடியில் இருக்கிறது எல்லாமே அரசாங்கத்துக்கு தானே சொந்தம், இவன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னா அவனுக்கு அரசாங்கத்துக்கு கொடுக்குறது இவனுக்காவது கொஞ்சம் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி வேக வேகமாக அவனும் என்ன பண்ணான், அந்த கலைத்தை ஒரு போர்வையில் மறைச்சி எடுத்துகிட்டு ஓடி வந்து இவரை பார்க்கும்போது, டேய் என்னடா பார்த்த என்னடா பார்த்த, நீங்கள் விபூதி அடைஞ்ச திருமுகத்தை பார்த்துட்டேன், அதை தான் பார்த்தியா, வேறு எதுனா பார்த்தியா அப்படின்னும் போது அதை தான் பார்த்தார். உடனே குயவனார் என்ன பண்ணார், அவனுக்கு ஒரு சரி சமமாக அந்த பங்கு பொருளை கொடுத்து தங்க நாணயங்களை கொடுத்து, அப்பா இனிமேல் நோண்டி எடுக்கும்போது இது கிடைச்சது இருந்தால் நீ கொஞ்சம் வச்சுக்கோ அப்படின்னும் போது இவனுக்கு பெரும் அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன இது, ஒரு நாள் வந்து நம்ம விபூதி அடைஞ்சவருடைய முகத்தை பார்க்கும்போது இவ்வளோ பொற்காசுகள் கிடைச்சது, நம்மளே நிரந்தரம் அடைஞ்சு சிவாலயங்களுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணால் வாழ்க்கை எப்படி கடையேறும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டான். அதுலேருந்து அவன் வந்து சிறந்த சிவனடியாராக மாறி சிவத்தொண்டுகள் பல செய்து ஆலயங்கள் சென்று தரிசனம் செய்து வந்தான் என்று இதன் மூலம் விபூதியின் பெருமையை உங்களுக்கு தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் ஒரு சந்திப்பில் ஸ்ரீ சக்கரம் பக்தி சேனல் நேயர்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். என்றென்றும் உங்கள் அன்பின் அடிமை ஜோதிடர் சரவணாமிர்தம். வணக்கம்.